இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு பழரசம் தான் பண்ண போகிறோம். தூத்துக்குடி திருநெல்வேலி சைடெல்லாம் வந்து பழரசம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இது பண்ணுவாங்க. தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனேயே பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே பழரசம் தான் இருக்கும். அதில் வந்து வெறும் ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸுமே போட்டு நல்லா பழரசம் பண்ணியிருப்பாங்க. இங்கே சென்னையில் வந்து நம்ம பாதாம் மில்க்கு கலந்து கொடுப்பாங்க. அங்கே வந்து வெறும் ஃப்ரூட்லேயே நல்லா மசிச்சுட்டு நல்லா ஃப்ரூட் மிக்சர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து எங்கள் ஊரில் பழரசம்னு சொல்லுவாங்க. அந்த பழரசத்தை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். பழரசம் பண்ணுறதுக்கு எல்லா பழத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். இதில் வந்து நான் 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பழம் வந்து நல்லா புளிப்பு இல்லாத பழமாக எடுக்கணும். ஒன்று நாட்டு பழமாக எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ரஸ்தாலி. நான் வந்து ஏலக்கி பழம் போட்டிருக்கேன். இந்த 4 பழத்தையும் வந்து நல்லா இப்படி மசிச்சு விட்டுட்டு இப்படி நல்லா மசிச்சு விட்ருங்க. இல்லைனாக்கி இந்த பருப்பு மத்து வச்சு கூட நல்லா இப்படி மசிச்சு கூட விட்டுறலாம். இந்த ஃபஸ்ட்டு இந்த பழத்தை வந்து நல்லா மசிச்சுட்டு காட்டுறேன். நான் வந்து இந்த வாழைப்பழத்தை வந்து நான் பருப்பு மற்ற வச்சே நான் அப்படியே மசிச்சு விட்டுட்டேன். நான் அந்த கரண்டியால் மசித்தேன், எனக்கு சரி வரல. அதனால் பருப்பு மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இதில் வந்து இப்போ டேட்ஸு ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தை உள்ளே போடுறேன். சின்னதாக கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுறேன். இதில் வந்து அன்னாச்சி பழம் கொஞ்சமாக அன்னாச்சி பழம் போட்டிருக்கேன். ஆப்பிள், இது வந்து மாம்பழம். மாம்பழமும் புளிப்பு இல்லாத மாம்பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பழரசத்துக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். இதை இப்போ எல்லாத்தையுமே இந்த பழம் வரைக்கும் மசிச்சிடலாம். இப்போ திராட்சை இந்த மாதிரி இதெல்லாமே எதுவும் மசிக்க தேவையில்லை, அப்படியே லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இந்த இது வரையும் நல்லா கொல கொலன்னு மசிச்சு விட்டுறலாம். இப்போ நான் வந்து எல்லா பழத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். நம்ம வந்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு இது இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா தேவைப்பட்டால் சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரையும் போட்டுட்டு இதில் வந்து நான் கொஞ்சமாக கலர் பொடி போட போகிறேன். அந்த கலர் வந்து நல்லா ரெட் கலரில் தான் இருக்கும் அந்த பழரசம் கலரு. அதனால் கொஞ்சமாக நான் ரெட் கலர் வந்து இந்த நம்ம கேசரி பவுட்ரு வந்து சேர்க்குறேன். சும்மா கொஞ்சமாக தான் போடுறேன், ஒரே ஒரு பிஞ்சி போட்டுட்டு அதையும் நல்லா இப்படி கலந்து விட்டுறலாம். இது வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் தண்ணியும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டோம்னா அந்த கலர் வந்து நல்ல பழரச கலரில் வந்துடும். இப்போ இருக்கிற பழம் எல்லாமே மாதுளம்பழம், கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை எல்லாத்தையுமே உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு அப்படியே நல்லா கரண்டியாலே நல்லா இப்படி மசிச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கிற அளவுக்கு வாய்க்கு வர்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு, ஐஸ் வாட்டராக இருந்ததுன்னா ஐஸ் வாட்டராக உடனே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட கூல் பண்ணிவிட்டு குடிச்சிக்கலாம்.
இந்த பழரசம் வந்து நல்லா கரெக்டாக எல்லாமே பழமெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நான் வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 ஐஸ் கட்டியை வந்து உள்ளே போட்டுடுறேன். இது உடனே குடிக்கணும்னா இந்த மாதிரி ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் மெதுவாக கூலிங் ஏறினதுக்கப்புறம் கூட குடிச்சிக்கலாம். இந்த பழரசம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இன்னொன்று என்னென்னு அன்னாச்சி பழம் வந்து இந்த பழரசத்துக்கு வந்து மெயினாக கண்டிப்பாக போடணும். அந்த அன்னாச்சி பழத்தோட வாசனை இருந்தால் தான் அந்த பழரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி அன்னாச்சி பழம் வந்து நம்ம முழு பழமாக தான் வாங்கினா வேஸ்ட்டில் தான் போயிடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னம்னா இந்த அன்னாச்சி பழத்தோட எசன்ஸ் வந்து கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் இதிலெல்லாம் விற்கிது. அதில் வந்து ஒரே ஒரு ட்ராப் ஊற்றினோம் அப்படின்னம்னா அன்னைக்கு இந்த பழரசத்தோட டேஸ்ட் வந்துடும். நான் வந்து அன்னாச்சி பழம் போட்டிருக்கிறதுனால இந்த பழரசத்துக்கு வந்து நான் அன்னாச்சி பழம் எசன்ஸ் வந்து ஊற்றலை. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பழரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.